வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய பேர் எனக்கு ஆறுதல் சொல்கிறீங்க, கமெண்ட் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ எனக்கு நிறைய பேர் ஆறுதல் சொல்கிறீங்க. பட் அதேமாதிரி சொல்லிக்கிறேன், அதாவது ஆறுதல் சொல்கிற அளவுக்கு நமக்கு எதுவும் நடக்கலை. ஏன்னா நம்ம வேலையை நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஸோ அவங்களாம் வழியை வந்து வாங்கி கட்டிட்டு அவங்க தான் போகிறாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம தான் அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கணும். ஸோ நமக்கு ஆறுதல் தெரிவிக்க வேணாம், ஏன்னா நம்ம பேசிக்காக சந்தோஷமாக தான் இருக்கோம். ஸோ நம்ம நம்ம வேலையை ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் எதுவுமே பண்ண வேணாம். பட் நீங்கள் எனக்கு உங்களுடைய அக்கறை எடுத்து என்கிட்ட சொல்கிறதுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் வந்து நான் எல்லாமே கரெக்டாக பண்ணுறேன் ப்ரோ, அந்த சைக்காலஜி வந்து எனக்கு கரெக்டாக ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ பட் அவங்க சொன்ன மிஸ்டேக்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த மிஸ்டேக்ஸை எல்லாருமே காமனாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஓகேங்களா? அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. பேசிக்காக ஓகேங்களா, பேசிக்காக வச்சிங்க அப்படின்னா ஸோ நம்ம இந்த மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி பண்ணுது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த சைக்காலஜியை நம்ம எப்படி நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோட கடைசியில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன், யூஸ்ஃபுல்லான டாபிக் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு மார்க்கெட்டோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதில் தெரிய போகுது. ஃபஸ்ட்டு ஓகேங்களா, மொதல் விஷயம் நம்ம வந்து ஏன் லாஸ் ஆகுறோம் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வருவோம். ஓகேங்களா? ஏன் லாஸ் ஆகுறோம் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வருவோம். இங்கே நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு திரும்ப லாஸ் ஆவாங்க, அதாவது ட்ரெண்டுனா என்ன அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ட்ரெண்டாக ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ என்றைக்குமே நம்ம இப்போ பழைய பழைய வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லா வீடியோலையும் ரிப்பீட் பண்ணியிருப்பேன். Trend is your friend, trend is your friend, trend is your friend. Sorry ஓகேங்களா? எல்லா வீடியோலையும் ரிப்பீட் பண்ணியிருப்பேன். ட்ரெண்ட் is your friend. உங்கள் வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு தான். அப்போ நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃப்ரெண்டு கூடயே போங்க, ஃப்ரெண்டு கூடயே நீங்களும் சேர்ந்து போங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்டும் நல்லா இருப்பார் இப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். ஸோ பேசிக்காக ஓகேங்களா, இது இப்போ லாஸ்ட்டாக நடந்த nifty யோட chart fifteen minutes candle. Okay, fifteen minutes candle லாஸ்ட்டாக நடந்த nifty யோட சார்ட்டு. ஸோ இப்போ நீங்கள் ட்ரெண்டு வந்து ஓகேங்களா, இப்போ ட்ரெண்டு பார்க்குறீங்க. இப்போ ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டுன்னு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. ஓகே, அப்போ நீங்கள் எப்போ எங்கே ட்ரேட் எடுக்கணும்? ஒன்லி கால் ஆப்ஷன் ட்ரேடு மட்டும் தான் எடுக்கணும். நீங்கள் புட் ஆப்ஷன் ட்ரேடாக இருந்த ட்ரேடு கிடைச்சாலுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல ஓகேங்களா, இந்த இடத்துல இந்த இடத்துல இதெல்லாம் நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேசிக்காக மாட்டிக்குவீங்க. ஓகேங்களா? கரெக்டுங்களா? ஸோ பேசிக்காக மாட்டிக்குவீங்க. ஸோ மாட்டிக்கிங்கன்னா என்ன, உங்களுக்கு ஸ்கேல்பிங் மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஸ்கேல்பிங் மாதிரி பண்ணீங்கன்னா பண்ணலாம். பட் நீங்கள் ட்ரேடர் ஆஸ் அ ட்ரேடராக ட்ரேட் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் முதல்ல மெயினாக. ஸோ அப்போ எப்போவுமே நீங்கள் மனசுக்குள்ள வச்சிருக்க வேண்டியது என்னது, ட்ரெண்ட் is your friend அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு கூட நீங்கள் சேர்ந்து ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ராஃபிட் எடுப்பீங்க. பட் இங்கே ஒரு கூட்டம் இருக்குது, இந்த ஓகேங்களா, எப்படியாவது இவன் மாட்டிட மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவனே எப்படியாவது குழி பிடிச்சிருமா அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் சரி, வரலாறுலையும் சரி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அவங்க எப்படி பார்த்தாலும் லாஸாக தான் ஆக போகிறாங்க. வரலாறு வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அவங்க லாஸ் தான் ஆயிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்கள தூக்கி தூர போட்டுருங்க. But always trend is your friend. அதேமாதிரி நீங்கள் மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் அப் ட்ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வெயிட் பண்ணி அப் ட்ரெண்ட் ஆகுறப்ப மட்டும்தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். ஓகே, அப் ட்ரெண்ட் ஆகுறப்ப மட்டும்தான் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும். மற்றபடி இந்த மாதிரி கீழே விழுற இடத்துல வந்து நீங்கள் ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஸோ இது இதனால் அதாவது இதுதான் ஃபஸ்ட்டு ரீசன் லாஸ் ஆகுறதுக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் trading. ஓவர் trading னா உங்களுக்கு நார்மலாக புரியும்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு ட்ரேடு, அதாவது பத்து மணிக்கு ஒரு ட்ரேடு, பதினோரு மணிக்கு ஒரு ட்ரேடு, பன்னெண்டு மணிக்கு ஒரு ட்ரேடுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு ட்ரேடாக மொத்தமாக எடுக்கிறது, ஒரே நாளில் எடுக்கிறது. அப்படி எடுக்கக்கூடாது. அதாவது இப்போ அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம், அதாவது க்ரீன் கலர் கேண்டல் மேலே போகும்போது, இல்லை க்ரீன் கலர் கேண்டல் மேலே போகும்போது ஆ வாங்க கால் ஆப்ஷன் எடுப்போம், ரெட் கலர் கேண்டல் கீழே வரும்போது வாங்க புட் ஆப்ஷன் எடுப்போம். இப்படி இப்படிப்பட்ட ட்ரேடர்லாம் நீங்கள் யூடியூப்லேயே பார்த்துருக்கலாம், உங்களுக்கு யாரை சொல்லுவேன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா எடுக்கக்கூடாது, அது வந்து ஓவர் trading தான் உங்களை பண்ண வைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதுமாதிரி ரெண்டாவது விஷயம், ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் பண்ணுவாங்க. ஆவரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேசிக்காக ஒரு ப்ரீமியம் வந்து நூறில் வந்து வாங்கியிருப்பீங்க. ஓகேங்களா? நூறில் வந்து பா வாங்கியிருப்பீங்க. இப்போ இது என்ன ஆயிரும், ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணல அப்படின்னு கணக்கில் வச்சாங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுவீங்க, அந்த ஐம்பதுலேருந்து திருப்பி நூறுக்கு மேலே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐம்பதுல திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு லாட்டோ இல்லை ரெண்டு லாட்டோ வாங்குவீங்க. அதை என்றைக்குமே நீங்கள் பண்ணக்கூடாது. எதுக்கு பண்ணக்கூடாதுன்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன்னே. இப்போ வந்து ஒரு டீ கடை வந்து ஒரு ஒரு டீ கடை ஓனர் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணுறாரு. ஓகே, டீ கடை ஓனர் பிஸ்னஸ் வந்து பண்ணுறாரு. இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்து கடை நடத்துறாரு. ஒரு மாதமாக பார்க்குறாரு, கடைக்கு கஸ்டமரே வரல. ஓகேங்களா? கடைக்கு கஸ்டமரே வரல. அப்போ அவர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மூணு லட்ச ரூபா அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா அவருக்கு அந்த பிஸ்னஸ் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது. கரெக்டாக? பட் இதுக்கு பதிலாக இந்த மூணு லட்ச ரூபாயை வேறு ஏதோ மெயின் லொக்கேஷனில் மெயின் லொக்கேஷனில் இல்லை டிமாண்ட் உள்ள ஏரியாவில் இந்த மூணு லட்ச ரூபாயை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாரு அப்படின்னா ஒருவேளை இங்கே லாஸ் ஆகிற அமௌண்ட்டாக இருந்தாலும் அங்கே கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கவர் பண்ணுறதா பண்ணலையா அப்படிங்கிறது வேறு விஷயம். ஓகேங்களா? ஆனால் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கேயே உங்களுக்கு ப்ராபபிலிட்டி ஸ்டார்ட் ஆயிருது. புரியும் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு கான்ட்ராக்டில் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி அதே கான்ட்ராக்டில் சம்பாதிக்கணும், இல்லை ஒரு கம்பெனியில் லாஸ் பண்ணுறீங்கன்னா திருப்பி அதே கம்பெனியில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஐடியாவுக்கு வராதிங்க. அப்படிங்கிற ஐடியாவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் திருப்பி எக்ஸ்ட்ரா லாஸ் தான் ஆவீங்க. அது ஜீரோ ஆகிற வரைக்கும் போக போகுது. அண்ட் இன்னொரு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன விஷயம்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த social media, Instagram, WhatsApp, Telegram அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கால் கொடுக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். ஓகேங்களா? கால் கொடுக்குறதுக்கு நாங்கள் கூவி கூவி கொடுப்பாங்க, நாங்கள் கால் கொடுக்குறோம் கால் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடுங்க, தூக்கி தூர போட்டுருங்க. அது மாதிரி என்கிட்டயே வந்து கால் கேட்காதீங்க, கால் கொடுங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா கால் கொடுக்குறது பேசிக்காக இண்டிபெண்டாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க. ஒருத்தனை டிபெண்ட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டிபெண்ட் பண்ண உங்களை துரோகம் பண்ணிட்டு போயிட்டானா நீங்கள் முடிஞ்சு போயிடுவோம் கதை அங்கேயே. ஓகே, அப்போ அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதை பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் இதெல்லாமே மக்கள் பண்ணுற மிஸ்டேக் தான். ஸோ அதேமாதிரி ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கேபிட்டல் இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபா இருக்குது இல்லை முப்பதாயிரம் இருக்குன்னா கம்ப்ளீட் முப்பதாயிரம் ரூபாய்க்கும் ஒரே நாளில் நீங்கள் ட்ரேட் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒருவேளை அப்படி கம்ப்ளீட் முப்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த இடத்துல ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா அது என்ன இருக்கும், கீழே போயிருக்கும். ஒரு ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா மைனஸில் போயிருக்கும். நீங்கள் என்ன என்ன பண்ணிருப்பீங்க, அது வந்து உங்களை பேனிக்கை உருவாக்கும். ஏன்னா பேனிக், அதாவது ஐயோ எட்டாயிரம் மைனஸ் ஆயிடுச்சா, ஒரே நாளில் எட்டாயிரம் போச்சு முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு பேனிக்கை உருவாக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் எக்ஸிட் பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறம் அது டபுள் மடங்கோ ட்ரிபிள் மடங்கோ மேலே போயிருக்கும். இதுதான் மார்க்கெட்டில் ரியாலிட்டியில் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுக்காதீங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் the capital, அதாவது இப்போ பத்தாயிரம் ரூபா வச்சிருந்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரேட் எடுங்க.
ஓகேங்களா? ஸோ மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரேட் எடுத்து அதில் ஐநூறுரூவா ஸ்டாப் லாஸ் போடுங்க அப்படிங்கிறத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஆக்சுவலாக ட்ரேட் பண்ணுறது. வர்த்தகம் அப்படின்னா இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். அது மாதிரி இங்கே நிறைய பேர் வந்து ட்ரேடாக பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா ட்ரேடாக பண்ணலை, கேம்பிளாக பண்ணுவாங்க. இல்லை நமக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஒத்தையா ரெட்டை கேம் வந்து ஆடுவாங்க. ஓகேங்களா? ஒத்தையா ரெட்டையாக வந்து வருவாங்க. அதாவது ஆர்டர் ஈவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதில் நூறுரூவா இதில் நூறுரூவா பந்தயம் வைக்கலாம். இல்லை ஆடில் நூறுரூவா ஈவனில் நூறுரூவா பந்தயம் வைப்பீங்க. இந்த மாதிரி கேம்பிளிங் சைட்லாம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பட் நம்ம அது கிடையாது கான்செப்ட். இங்கே எல்லாரும் நினைக்கிறாங்க அந்த ரெட்டு க்ரீனெல்லாம் பார்த்தோன்னா மார்க்கெட் கேம்பிளிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக கேம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த க்ரீன் கலர் கேண்டில் மேலே போகும்போது ரெட் கலர் கேண்டில் கீழே போகும்போது கேம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது கிடையாது. இப்போ அங்கே நூறுரூவா வைக்கிறீங்க, இங்கே நூறுரூவா வைக்கிறீங்க அப்படின்னா அங் அந்த ஆர்டர் ஈவன் கேம் கேமில் வந்து ப்ராபபிலிட்டி வந்து ஐம்பது பர்சன்டேஜ். ஒன்றே ஆடு ஜெயிக்கும், இல்லை ஈவன் ஜெயிக்கும். ஓகேங்களா? பட் இங்கே trading வந்து ஜீரோ ப்ராபபிலிட்டி கேம். ஓகேவா? கேம்னு சொல்லக்கூடாது, ஜீரோ ப்ராபபிலிட்டி பிஸ்னஸ். ஓகேவா? ஜீரோ ப்ராபபிலிட்டி பிஸ்னஸ் trading எடுத்து, அதனால தான் ninety nine percent of the trader lose the money. எந்த இடத்துல என்ன நடக்கு, நீங்கள் என்னதான் ஸ்டாப் லாஸே போட்டு வச்சிருந்தாலும் எந்த இடத்துல என்ன நடக்கு அப்படிங்கிறத யாராலையும் மார்க்கெட்டில் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, ஏன் என்னாலையும் முடியாது. பட் ஒரு சில செட்டப் இருக்குது அப்படிங்கிறத தான் மெயினாக சொல்ல வராங்க. இங்கே வந்து நான் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருமே வந்து நான் வந்து பண்ணிடுவேன் அப்படிங்கிறது வந்து யாரும் கிடையாது. அப்போ பேசிக்காக இது C zero probability business. So இதனால தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய செட்டன் ரூல்ஸ்லாம் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்காங்க. ஓகே, அதுமாதிரி மார்க்கெட்டை ஓகே மார்க்கெட்டை பார்க்கும்போது மார்க்கெட் வந்து என்ன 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 சொல்லுவோம் அப்படின்னா, உன்னால் இந்த இந்த இடத்துல வந்து சம்பாதிக்க முடியும்டா அப்படிங்கிறத மக்களை நம்ப வைக்கும். ஸோ இந்த நம்பிக்கையில் தான் அங்கே நிறைய பேர் trading பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் trading பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுமே எப்படி மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருப்பேன், நானுமே எப்படி வந்திருப்பேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னால் ஒரு வருமானம் எடுத்துட முடியாதா அப்படின்னு வந்திருப்பேன். ஓகேங்களா? என்னால் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா எடுத்துட முடியாதா அப்படின்னு தான் வந்திருப்பேன். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட் நாள் ட்ரேட் பண்ணியிருப்பேன். என்ன நடந்திருக்கும், நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஒரு ஒரு ஃப்ளூக்கில் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிடச்சிருக்கும். அப்போ அது கிடைக்கிற பட்சத்தில் ஏன் அஞ்சாயிரரூவா வருதப்பா, அப்போ நான் ஏன் ஐம்பதாயிரரூவா போட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இந்த இந்த ஆசைகள் வந்து இந்த மார்க்கெட்னால தூண்டப்படும். ஒரு இடத்துல ஒன்று தூண்டுது அப்படின்னாலே அது என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் புரியும். ஸோ இது வந்து இங்கே நடக்கும், ரியாலிட்டியில் நடக்கக்கூடியது இதுதான். புதுசாக வர ட்ரேடர்ஸ் வந்து இப்படி தான் உள்ளே வராங்க, இப்படி தான் அவங்களோட காசை இழக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இது இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வந்து எட்டு மணி நேரம் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. கரெக்டாக எட்டு மணி நேரம் வந்து ஒர்க் பண்ணுறீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க? அதிகபட்சம் போனால் ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா கொடுக்குறாங்க. இல்லை ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஒரு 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 ஆவரேஜாக ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ நீங்கள் ஓகேங்களா, நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு ரெண்டாயிரரூவா கிடச்சா போதும் அப்படின்ட்டு ஒரு ஒரே ஒரு ட்ரேட், ஓகேங்களா, ஒரே ஒரு ட்ரேடு ரெண்டாயிரரூவா கிடச்சா போதும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். ஸோ அதுவுமே நீங்கள் எப்படி எடுக்கணும், நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் வெயிட் பண்ணி ட்ரெண்டு எங்கேயோ அந்த ட்ரெண்டுக்காக வெயிட் பண்ணி எடுக்கணும். ஸோ ஒர்க்குக்கும் இப்போ நம்ம வர்த்த நம்ம பண்ணுற ஷேர் மார்க்கெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அங்கே நீங்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பீங்க, இங்கே இங்கே நீங்கள் எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணுவீங்க. இவ்வளோ தான் வித்தியாசம் ஓகேங்களா? இங்கே வெயிட் பண்ணி நீங்கள் வந்து வர்த்தகத்தை எடுக்க போகிறீங்க, அங்கே நீங்கள் வேலை பார்த்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்காங்களா? வேலை பார்த்து கஷ்டப்பட்டு உடம்பை உழைச்சி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்காங்க. சரி ஓகேங்களா? எல்லாரும் எல்லாருமே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன விஷயம்? நான் எப்போல்லாம் ட்ரேட் எடுக்கிறேனோ அப்போல்லாம் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட்டே இருக்காது. நான் எப்போ எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வரணும், இல்லை நான் எப்போ எக்ஸிட் பண்ணிட்டு வெளியே வரணும் அப்போ வந்து மார்க்கெட் சர சர சரன்னு மேலே போகுது அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தோணும். இல்லை எனக்குமே நிறைய இடத்துல தோணி இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது இப்போவுமே நான் சும்மா நக்கலுக்காக ஃபன்னியாக வந்து யார்ட்டா பேசும்போது இந்த இப்படி தான் மார்க்கெட் நடக்கும் அப்படின்னு நான் ஃபன்னியாக சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன், பேசிக்காக ஓகேங்களா? ஆனால் வந்து அப்படி கிடையாது உண்மை. நம்மளுடைய ஓகேங்களா, நம்மளுடைய என்ட்ரி டைம் தப்பு, இல்லை நம்ம என்ட்ரான இடம் தப்பு, அதனால தான் அந்த மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஓகேங்களா? ஸோ அப்படி அப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு அப்படின்னா நான் அந்த ட்ரேடில் என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை ரியலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸோ இது இதுக்கு ஈக்குவலாக ஒரு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஸ்டாப் லாஸ் போட்டேன் ப்ரோ ஓகேங்களா? நான் ஸ்டாப் லாஸ் போட்டேன் ப்ரோ. அந்த ஸ்டாப் லாஸ் போட்டப்போ அது ஹிட் ஆயிடுச்சு, மேலே போயிருச்சு ப்ரோ. அது ஹிட் ஆகிட்டு திருப்பி மேலே போயிருச்சு ப்ரோ. ஆனால் வந்து நான் அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணேன், ஓகே ஸ்டாப் லாஸ் போட்டால் தானே ஹிட் பண்ணுவேன், நான் ஸ்டாப் லாஸே போட மாட்டேன்டா அப்படின்னு ஸ்டாப் லாஸ் போடாம விட்டேன். அது ஒரே கண்டில் அடிச்சு நொறுக்கி கீழே வந்துருச்சு ப்ரோ, மொத்தமாக கீழே போயிருச்சு ப்ரோ. இப்போ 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 இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக நமக்கு இந்த வேலை மைண்ட் வந்து வந்துடும். இப்போ கீழே வந்துருச்சு, இப்போ நூறுரூவா வாங்குறீங்க, இப்போ அது எழுபது ரூபா எண்பது ரூபா வந்துருச்சு. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓகே எப்படி பார்த்தாலும் இது திருப்பி அட்லீஸ்ட் வாங்கின இடத்துக்காக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டார்ட் ஆகிறதா அந்த ஆவரேஜ் கான்செப்ட். நம்ம ஸ்டார்டிங்கில் வீடியோவில் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே ஸ்டார்ட் ஆகிறதா வீடியோவில் கான்செப்ட். எந்த ட்ரேடையுமே ஸ்டாப் லாஸ் அது எப்படி ஓகே எப்படி அவாய்ட் பண்ணுறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்படி பார்ப்போம் ஓகேங்களா? எப்படி பார்ப்போம், கண்டிப்பாக கன்ஃபார்மாக பார்ப்போம். பட்டு நீங்கள் எதனால் வந்து அதுக்கு எழுபது ரூபா வந்துச்சு, திருப்பி நீங்கள் ஆவரேஜ் பண்ணக்கூடிய மூவ்மெண்ட் வந்துச்சு, நீங்கள் ஸ்டாப் லாஸ் இல்லாமல் பண்ணது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஓகே, இந்த மாதிரி நிறைய இப்போ பேசினா பேசிக்கிட்டே போகலாம் ஓகே, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தோம். இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எப் எல்லா ஆள் ஆளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்போம் கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ நானே ஒரு நாலஞ்சு ஸ்ட்ராட்டஜி வீடியோ போட்டேன். Five minutes break out strategy, O R B break out strategy, data strategy ஓகேங்களா? ஸோ இது என்னது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ண பண்ணோம். இதை வந்து நான் அந்த வீடியோவில் இப்போ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், பேக் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். பேக் டெஸ்ட் பண்ணுங்க, பேக் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லை? அந்த பேக் டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து real market never ever test your strategy in real market. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ரியல் மார்க்கெட்டில் ரியல் மணியை வச்சு எந்த ஸ்ட்ராட்டஜியும் செக் பண்ணாதீங்க. இது லேர்னிங்க்கான பிளேஸ் கிடையாது ஓகேங்களா? நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கான பிளேஸு ஷேர் மார்க்கெட் கிடையாது. நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்காக தான் கோ சார்ட்டிங்கில் ரிப்ளே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பிஎன்எல் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆப்ஸ்ட்ரா அப்படிங்கிற வெப்சைட் இருக்குது. இதே மாதிரி நிறைய வெப்சைட் இருக்குது ஓகேங்களா? நிறைய வெப்சைட் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு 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 சின்ன சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். உங்களுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் ஓகேங்களா? இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. In investing always remember that Rome was not built in a day ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்வெஸ்டிங்கில் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ரோம் வந்து ஒரே நாளில் கட்டப்பட்ட விஷயம் கிடையாது. But in trading always remember that Hiroshima Nagasaki were destroyed in a day. ஓகேங்களா? அப்போ நீங்கள் தெளிவாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அதாவது இன்வெஸ்டிங்கில் ரோம் வந்து ஒரே நாளில் கட்டப்படல. பட் இதே இது ஓகேங்களா, நான் ஹிரோஷிமா நானாசாகி வந்து ஒரே இதில் ஒரே நாளில் வந்து வாஷ் அவுட் பண்ண ஒரு ஒரு விஷயம் ஓகேங்களா, அதாவது வாஷ் அவுட் பண்ண ஒரு விஷயம். அப்போ trading கேபிட்டலுமே அப்படி தான் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் ஓகேங்களா, நான் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து இங்கே டெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அதேமாதிரி ஸ்டாப் லாஸ் இல்லாமல் எந்த ட்ரேடுமே எடுக்காதீங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். பட் இது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல ப்ரோ, நான் ஸ்டாப் லாஸ் இல்லாமல் என்ன என்னால் இப்போ நான் ஸ்டாப் லாஸ் போட்டால் அடிச்சிருது ப்ரோ அப்படின்னா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வச்சுருக்க ஸ்டாப் லாஸ் தப்பு. உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது தெரியல. எப்படி ட்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு மாதிரியோ ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி. இல்லை, நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்டு கூட எங்கேனாலும் ட்ராவல் பண்ணுங்க, ஆனால் நீங்கள் நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டை உங்கள் கூட கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அப்போ அதுக்கு அப்போ மார்க்கெட் வார்த்தையில் என்ன வார்த்தை, இப்போ வந்து இப்போ இங்கே இருக்குது ஓகேங்களா, மார்க்கெட் எங்கே இருக்குது, இப்போ மார்க்கெட்டை மேலே போகுது அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸையும் உங்கள் அதாவது உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டையும் அவர் கூடயே சேர்த்து நீங்கள் கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இதைத்தான் ட்ரெயிலிங் எஸ்எல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஓகேங்களா. ரொம்ப சிம்பிளான வார்த்தை ட்ரெயிலிங் எஸ்எல் அப்படிங்கிற இதில் சொல்கிறோம். ஒருவேளை ஓகேங்களா, ஒருவேளை உங்களுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா அங்கேயே உங்களை வந்து மார்க்கெட், அதாவது நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா சார்ட்டு, அந்த சார்ட்டுக்கு வாயின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது வாய் மூலமாக சொல்லுது, தம்பி இங்கே பாருடா, வெளியே போயிடுறா ஓகேங்களா, இப்போ இப்போதைக்கு நீ உள்ளே வராத அப்படின்னு உங்களை வார்ன் பண்ணுது. ஸோ நம்மளை வார்ன் பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க ஓகேங்களா. நம்மளை யாரும் நம்ம பின்னாடி உட்காந்துட்டு யாரும் ஐயோ பண்ணாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னு வரமாட்டாங்க. அப்படி வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் தெரிஞ்சிருக்கணும். பேசிக்காக இங்கே ninety nine percentage of the பீப்புளுக்கு இந்த பிஸ்னஸ் என்னன்னே தெரியாது ஓகேங்களா. ஸோ பேசிக்காக இதுதான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ எப்போவுமே ஸ்டாப் லாஸ்ங்கிறது வந்து உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி கூடயே வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ கூடயே கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் ஓகேங்களா. ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு அப்படின்னா மார்க்கெட் வார்ன் பண்ணுது, உங்களை சார்ட் வந்து உங்கள்கிட்ட பேசுது. உங்கள் சார்ட்டுக்கு வாய் இருந்துச்சுன்னா தம்பி இங்கே பாருப்பா உள்ளே வரத கொஞ்சம் வெளியேறு ஓகேங்களா, நான் கரெக்டான மூவ்மெண்ட் வரப்போ நானே சொல்கிறேன் அப்படின்னு சார்ட் உங்கள்கிட்ட பேசுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி ஓவர் நைட்டில் அம்பானி ஆகணும்னு நினைக்காதீங்க, யாராலையும் முடியாது ஏன்னா ஓவர் நைட்டில் யாராலையும் அம்பானி ஆக முடியாது. அம்பானியுமே ஓவர் நைட்டில் மில்லியனர் ஆகலை, அவருக்கு பின்னாடி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பிஸ்னஸ் இருந்துச்சு. அதைத்தான் வந்து நம்ம ரோம் வந்து ஒரே நாளில் பில்ட் ஆகலை அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஓகேங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் லாஸ் ஆயிடக்கூடாது, என்னோட கேபிட்டல் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க ஓகேங்களா. எப்போவுமே அதேமாதிரி நீங்கள் ஃபுல் டைமாக உட்காந்து சார்ட்டு பார்க்காதீங்க. நான் பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் சார்ட்டே பார்க்க மாட்டேன். என்னோடய லைவ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓகேங்களா? நான் சார்ட்டே பார்க்க மாட்டேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த சார்ட் வந்து உங்களை தூண்டும், உங்களுடைய ஆசையை தூண்டும். இந்த க்ரீன் கலரில் மேலே போகுது, அப்போ எடுக்கலாமா, நூறுரூவாலேருந்து நூற்றி பத்து ரூபா போச்சு எடுக்கலாமா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து மார்க்கெட்டு பண்ணும். பேசிக்காக அப்போ எப்போவுமே never let market control you. உங்களை மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ண வைக்காதீங்க. ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான். இதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்ப்போம் ஓகேங்களா? ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி எமோஷனலாக கண்ட்ரோல் ஆவீங்க, எமோஷனலாக இருக்கும். இப்போ நீங்கள் நார்மலாக ஃபிஃப்டீன் மினிட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கரெக்டுங்களா? ஃபிஃப்டீன் மினிட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நேற்று ரெண்டு நாளாக போட்டிருந்தோம் ஓகேவா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக எஸ்எல் வச்சுருக்கோம். அப்போ எஸ்எல்லை வச்சுட்டு நம்ம ப- வேலையை பார்த்துட்டு போயிடலாம் ஓகேங்களா? வேலையை பார்த்துட்டு போயிடலாம். ஸோ ஒன் is to ஒன்னில் எங்கே இருக்கோ அந்த இடத்துல போய் நான் ப்ரைஸ் அலர்ட் செட் பண்ணிக்க போகிறேன் ஓகேங்களா? ப்ரைஸ் அலர்ட் வந்து நான் செட் பண்ணிக்க போகிறேன், அலர்ட் செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதில் இல்லை ஓகேங்களா? ஸோ அலர்ட் செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒன் is to டூவில் அலர்ட் செட் பண்ணிக்க போகிறேன். ஒருவேளை இப்போ நூறுரூவாவில் வாங்குறேன், இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறில் வாங்குறேன், முந்நூற்றம்பது போதுனா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை க்ளோஸ் பண்ணிட்டு நான் வெளியே போயிருப்பேன் ஓகேங்களா? இதை இதை நான் பேசிக்காக நான் இதை பண்ணுவேன். நீங்கள் லைவ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் செட் அலர்ட் தான் செட் பண்ணி போட்டு அதில் வாட்ச் லிஸ்ட்டை கூட ஆட் பண்ண மாட்டேன், போயிடுவேன். அந்த இடத்துல வந்தால் மட்டும் என்ட்ரி. அப்போ ப்ராப்பராக ஒரு செட்டப் வச்சுக்கோங்க, அந்த செட்டப்பை நீங்களே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாளாக மார்க்கெட்டுக்கு வரும்போது ஓகேங்களா, நாளாக மார்க்கெட்டுக்கு வரும்போது இந்த நான் நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன் முன்னாடி ஓகேங்களா. இப்போ எனக்கு அந்த மார்க்கெட்டில் காலைல ஒம்பதரைக்கு பார்க்க முடியாது, எந்திக்க முடியாது ஓகேங்களா. தூங்கிட்டு இருந்தேன், காலையிலே வந்து ஆறு மணிக்கு வந்து தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னா ஒம்பதரைக்கு எந்திக்க முடியாது. அப்போ நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நல்ல வார்த்தையை கேட்டிருந்தார். இப்போ ஒன்னால் ஓகேங்களா, ஒன்னால் ஒன்றை கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னா ஓகேங்களா, நீ எப்படி ஒரு ஒரு டீம் லீடராகவோ ஒரு மேனேஜராகவோ ஆகி நீ எப்படி நூறு பேரை கண்ட்ரோல் பண்ணுவ அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டார். அப்போ உங்களால் உங்கள் செட்டப்பை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அந்த இடத்துல ஓகேங்களா, அந்த இடத்துல நீங்கள் எப்படி நூறு பேருக்கு நூறு பேருக்கோ இல்லை இரநூறு பேரையோ இந்த இந்த உலகத்தையோ வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இப்போ இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ணுறீங்க என்ன அர்த்தம், இந்த மார்க்கெட்டை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஸோ உங்களால் உங்கள் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி இந்த மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணுவீங்க? இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, ட்ரெண்ட் உங்கள் ஃப்ரெண்டு, ஸ்டாப் லாஸ், இதெல்லாம் செட்டப்பு, இதை எப்படி இதை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களை கேட்டுக்கோங்க. ஸோ உங்களால் உங்களால் தான் மாற்ற முடியும் ஓகே, உங்களை உங்களால் தான் மாற்ற முடியும். ஸோ என்ன மாதிரி ராகுலோ யாரோ ஒருத்தர் வந்து உங்களால் மாற்ற முடியாது. நான் வேணா அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீச் கொடுத்துட்டு போயிடலாம். பட் நீங்கள் தான் யோசிக்கணும், நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இன்னும் ஏதாவது டிஃபிகல்ட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. இது எப்படி இந்த மாதிரி நான் இப்போ இருந்தாலும் நான் இதெல்லாம் பண்ணுறேன், நான் ரியலைஸ் பண்ணுறேன், இருந்தாலும் என் மிஸ்டேக் கிளியர் பண்ணல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எங்கிட்ட வாங்க, நம்ம பேசுவோம். அதை பற்றி என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க, என்ன என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் ஒரு கன்வர்சேஷன் கிரியேட் பண்ணுவோம். இதெல்லாம் அந்த கன்வர்சேஷனில் உங்களுக்கே ரியலைஸ் ஆகும், இல்லை எனக்கு ரியலைஸ் ஆகிறோம் ஆகிற பட்சத்தில் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நான் பண்ண ஏதாவது மிஸ்டேக், இந்த இதை நான் சொன்ன விஷயத்தில் நான் நானும் இந்த மாதிரி தான் இருக்கேன் அப்படிங்கிறது சொல்லி இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் மூலமாக தெரியவைங்க. ஸோ நம்ம பேசிக்காக இதுவுமே நம்ம ரொம்ப பேசிக்கான ஐடியா தான். நம்ம அந்த சைக்காலஜி வீடியோஸுமே வந்து எவ்ரி வீக் வந்து அப்டேட் பண்ணிட்டே வருவோம், பண்ணுவோம், ஓகேங்களா? கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ ரொம்ப நன்றி, thank you so much அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.